பார்த்தீங்கன்னா இதுதான் கனடா. பாருங்க, இன்றைக்கு சினோ எப்படி விழுதுண்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எத்தனையாம் தேதி? இன்றைக்கு மூன்றாம் தேதி. பாருங்க சினோ எப்படி விழுந்திருக்கண்டு. எவ்வளோ சினோ விழுந்திருக்கண்டு. கிட்டத்தட்ட இரவு நைட் எட்டு மணி இப்போ. சரியான குளிரும் காற்றும். நைட் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க, சின்ன விழுந்திருந்தது. இப்போ காலையில் எழும்பிட்டு பா காட்டுறோம் பாருங்க இப்படி இருக்காண்டு வழியால். தெரியாது இல்லைங்க. இரவு காட்டின வீடியோவில் இப்போ பயங்கர மோசமாக தான் இருக்குது வெதர். வேலைக்கு வேறு போகணும், பள்ளிக்கூடம். பா சரியா குளிரும்.
இது பார்த்திங்கன்னா ஏப்ரல் நாலாம் தேதி வேலைக்கு காலையில் போகிறதுக்கு ரெடி ஆகி போய் கொண்டுக்கிறேன். ஒரு நாள் பார்த்திங்கன்னா காலைக்கு நான் காலையில் நான் வந்து கார்லேயும் போய் கண்ணனோட கார்லேயும் போய் அதோட ட்ரெயினும் பஸ்ஸும் எடுத்து ட்ரெயின் மட்டும் தான் போகிறது. இப்படி தான் போகிறது. நான் வேலை செய்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் எடுக்கும் எனக்கு போகிறதுக்கு. அது கூடையும் எடுக்கும், வின்டர் டைமில் ரெண்டு மணி நேரம் எடுக்கும். அதனால் கார்லாம் காரில் வந்து பஸ் ஸ்டேஷனில் விட்டு பஸ் ஸ்டேஷன்லேருந்து பஸ் எடுத்து அப்புறம் ட்ரெயின் எடுத்து இப்படி தான் நான் வெளியே போகிறேன். நான் ஒரு நாளும் அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லாம் இப்படி காலையில் ஒரு நாளும் போகிறேன் என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடுவோம் உங்களுக்கு.
பஸ்ஸே இல்லை, ஸ்கூல் போடி நினைக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா சோல் சோல் போடுற ஒரு ஆள் சரக்கி கொண்டு போகுது. ஆ
அவன் இஞ்சால எடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ ஃபுல்லாக அதான் கட்டி கொண்டு போகிறேன். ம் பாருங்க கனடாவை ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு. ரெண்டு திறக்கலாம் வேணுமே. ஆ வீடியோ எடுக்க உள்ளுக்குள்ள வந்து
மெதுவாக சொல்லுவேன்.
மற்றது பார்த்திங்கன்னா சில ஆட்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா கார்லாம் போவாங்க, கூடுதலாக பஸ்ஸில் எடுக்க மாட்டாங்க. ஆனால் கூடுதலாக கவர்மெண்ட் ஜாப் அப்படியா வேலை செய்கிறார்கள் இந்த பஸ் ஸ்டேஷனில் போய் காரை பார்க் பண்ணிட்டு தான் அப்படி பஸ் எடுத்து ட்ரெயின் எடுத்து போகிறது. ஏண்டா வெதர் பாருங்கள் இப்படி இருக்காண்டு, இப்படி வெதரில் இப்படி ஃபாஸ்ட்டாக ஓடி வேலைகளுக்கெல்லாம் போகலாம். தூரத்து இடங்களுக்கு போகிறது கஷ்டம். நான் கூட போகிறதில்ல காரில். என்னடா நான் சம்மரில் மட்டும்தான் ஓடுறது. அப்படி எல்லாருக்கும் வந்து ஆப்ஷன் இல்லை. சில பேருக்கு ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணாட்டி ஓட்ட வேணும் பொம்பளைகள். மற்ற வேலைக்கு போகாத பொம்பளை வந்து கூட கார் ஓட்டி திரிவாங்க. இல்லை இங்கே வந்து பிள்ளைகளை கொண்டு ஸ்கூலுக்கு விடணும் எடுக்கணும். அப்போ எனக்கு அந்த வேலையில் எனக்கு ஹஸ்பண்ட் கொண்டு பஸ்ஸில் விட்டாருன்னா நான் போயிடுவேன். அப்புறம் அவர் தான் பிள்ளைகளை பார்ப்பார், ஸ்கூலுக்கு விடுறது அதெல்லாம் செய்கிறது. அதில் நான் கொஞ்சம் லக்கின்னு சொல்லணும்.
வீடியோ எடுக்கணும். அப்படி எடுக்க பயங்கர மோசமாக. Okay thanks.
இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி நிற்கிறேன். பஸ் வந்து கொஞ்சம் டிலே தான், நான் வரும் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். சரியா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெதர் மோசத்தால் ட்ரெயின் பயங்கர லேட் தான். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் அப்புறம் வந்தது.
Wow. All right. I guess I got lucky tonight then. Yes, you did. You did. You
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் இறங்கி என் வேலை எடுத்து நடந்து போய் கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் தூரம் நடக்கணும், அதான் நடந்து கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சுது, வீட்டை போய் போய் கொண்டிருக்கிறேன். போகிறேன் பஸ் எடுத்து ட்ரெயின் எடுத்து பஸ் எடுத்து திரும்ப வந்த மாதிரி போகணும். அஞ்சு நாளும் இப்படி தாண்ட லைஃப் போகும், பிஸியாக தான் போய் கொண்டிருக்கும். அப்புறம் பிள்ளைகள் வீட்டில் வந்து பிஸியாகும், அப்படி போகும். நான் உங்களுக்கு இந்த விளாக் எடுக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் பார்க்கணும் கனடா லைஃப் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நிறைய கனடாவில் போடுறேன், நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இது கடைசி ஸ்னோவாக இருக்கிறதுக்காக நான் எடுத்து போடுறேன். ஸ்னோ விழாத நினைக்கிறேன் இந்த ஏப்ரல் பிறகு அப்படி கண்டினியூ பண்ணி பாருங்க.
Can I go the back? போகலை வீடியோ, எனக்குலை வீடியோ. நான் சொல்ல குட்டி வந்து பிக்கப் பண்ண.
I don't want that.
ம் ஆத்மா குட்டி வந்து அம்மா பிக்கப் பண்ண. ஏ
I want to go.
கேட்குறீங்களா? அதான் கூட்டிட்டு வந்தேன். நான் அடிக்கடி வாங்கி தரேன், வாங்கி தரேன்,
No McDonald's.
நோ
வாங்கி தீம்பட்டு போ. அப்போ கேட்டுறேன். இந்த தான் கூட்டிட்டு வந்தேன்.
சொல்லு. One more time.
வேண்டி தரேன், வேண்டி தரேன், வேண்டி தரேன், வேண்டி தரேன், வேண்டி தரேன், வேண்டி தரேன், வேண்டி தரேன்.
இதான் கண்ணன் பாருங்க, பிள்ளைகளுக்கு சாமான் வாங்கி எப்படி கதைக்கிறேன் பாருங்க.
No, don't get. I don't want anymore.
மாடல் வாங்கியா வந்து
அந்த கதால தான் போகணுமே. இதால
No, I don't want it.
பார்த்தீங்கன்னா இப்போ ஆத்மியாவுக்கு என்ன வாங்கி பிள்ளைக்கு? ஆத்மியாவுக்கு டோனட்ஸ் வாங்க வந்திருக்காங்க. அது வந்து டோனட்ஸ் மஃபன்.
இந்த ஈஸ்ட் வந்து
ஸோ ரெண்டு இதாக இருந்தது, சாக்லேட் சிப்ஸும் மற்றது ரேசன் பிரெயின் உண்டு, மற்றது மட்டும் பனானா பீக்கர்.
அடிக்கணும்.
இங்கே அடிக்குது உள்ள என்னண்டா என்ன கடை குடி போச்சுன்னு போகலாண்டு.
Thank you for massage.
I need card.
Five dollars from buying it.
அதோட பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் வெனிலா வாங்கியிருக்கு. இந்த இருக்குது French vanilla And ரெண்டு French Vanilla.
Save money, live better. Admin school. Admin, this is your school.
இது எனக்கு எனக்கும்
No, it's not.
Yeah, Miguel, yeah.
ஆத்மியோட school. இது பார்த்தீங்கன்னா ஆத்மியா படித்த ஸ்கூல் வந்து இது ஃப்ரெஞ்சில் படித்தது.
Ah.
மறந்துட்டியே.
பிள்ளைங்க ஸ்கூல் என்னம்மா? ஏன் மூக்குச்சளி அடித்த ஸ்கூலோ?
This மூக்கு சளி அடிச்சு கொண்டு நிப்பேன் அதுல ஒரே. ஆத்மா ஒரு மூக்கு சளி அடிச்சு கொண்டு.
மூக்குச்சளி அடித்த பிள்ளையா? நாலாம் சாரி நாலு வயது அஞ்சு வயது ஆறு வயது பண்ண போகிற ஸ்கூல் பிள்ளையா
இந்த நாள் பழகினவள் எல்லாம் சாப்பிட என்ன சலாரி சாப்பிட பழகினது பிள்ளை, கரடி சாப்பிட பழகினது.
Ah.
வேற என்ன சாப்பிட பழகின பிள்ளை?
இருக்கிறதா? என்ன வரும்? என்ன இருக்கிறதா வரும்? ரைட் ஆத்மியா என்ன வரும்? இருக்கிறதா? Right.
I want something
ம் okay.
from the store.
ம்
I am so sad.
இந்த பிள்ளை வந்து பின்னால் காலத்துக்கு போட்டு பாருங்க.
Appa has lied. Hey, don't touch my dad.
Not touching him. I'm just touching his தொப்பி. Right?
Give me five செல்லம்.
என்ன வேணும் பிள்ளைக்கு? எங்க போ வந்த பிள்ளை?
ஏன் அம்மா செல்லம்?
I wanted a car.
ம் போவோம் போவோம் கடைக்கு.
When?
இந்த வாங்கிட்டு தானே பிள்ளை டிம் ஹோட்டல்ஸ். இதுக்கு மேல என்ன வேணும்? பார்த்தீங்கன்னா finally we are home now.
Appa, can we go to the park?
பாம்பட்ட சேர்ந்தோம். பார்த்தீங்கன்னா we are home now. So பாருங்க எப்படி இருக்கு நிலமெல்லாம் சரக்கு நம்ம கரைஞ்சி போயிடும் கொஞ்சம் இதால வந்துட்டோம். இந்த ஆத்மியா கொண்டு ஓகே. எப்படி ஜாக்கெட் கட்டி போகிற நீ? இந்த புள்ளை வின்டர் ரெண்டாலும் ஜாக்கெட் போகிறல, இதை கலட்டி எடுத்துட்டு போகுது பாருங்க. இதை போகுது பாருங்க எப்படி இருக்கு சினோ. இவ்வளோ தான் விழுந்தது. பார்க்க கணக்கமாக இருக்கு, ஆனால் கணக்கண்டு இல்லை. இவ்வளோதான். மற்ற என்ன வச்சு கதவை கதவை பூட்டி போட்டு ஆத்மியா பாருங்க இப்படி பூட்டி போட்டு நிற்கிறான்ட்டு. இப்படி நான் வீட்டை போகிறேன். Open the door Athmiya, open open the door. கதவை திற வேண்டிய அம்மா, குளிருது அம்மாக்கு. திறங்கோ, லொல்லு பண்ணி கொண்டு திறங்கோ. அண்ணா கொடுக்கணும், திறங்கோ. சேஸ். ஏன் பூட்டி நின்று வச்சு? கீர்த்திமா, கீர்த்தி அப்படிங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை வந்துட்டேன். ஓ இப்படி பாப்பா பார்த்தீங்கன்னா வீட்டை வந்துட்டேன். கொஞ்சம் வெளியே எங்கட என்ன கார்டனுக்குள்ள கொஞ்சம் வீடியோ எடுப்போம் வந்துக்கிறேன். காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்கு. பாருங்க. சரி சின்ன பார்க்க மாட்டேன் தானே, அதான் இப்போ எடுக்கிறேன். இது இன்னைக்கு கூடுதலாக விழாது இந்த ஏப்ரல் மாதம் தானே. இப்போ ஏப்ரல் நாலாம் தேதியோட நீ அங்கே விழா சான்ஸ் இல்லை. ஆனால் விழா விழுந்துருக்கு இன்றைக்கு பாருங்க. ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், அஞ்சு பத்தோ இல்லை பத்தா இருக்குது, அஞ்சா தான் இருக்கும். இந்த விழுந்து அப்படி எப்படி இருக்காண்டு இரவைக்கெல்லாம் கட்டி அஞ்சுல கரையும் கரையும்.
அவ்வளோ தான். பெருசாக கணக்கை விடலை, நார்மலாக விழுற மாதிரி அவ்வளோ தான் வந்துருக்கு. பாருங்க அப்படி கட்டியா இருக்கு பாருங்க. சின்ன இன்றைக்கும் சின்ன தான். கார்பேஜ் காரன் வந்துட்டாரு. இப்படி கார் எடுக்க போகிறாங்க இல்லை கார்பேஜ். ம் கார்பேஜ் காரன் நிற்கிறாரு. இப்படி கார் எடுக்க போகிறது இல்லை. ஓகே,
லைட்டு
இரவு விழுந்தது பிரச்சனை. நேற்று எப்படி இருக்குல்ல ஏதாச்சும் ஏப்ரல் எத்தனை அந்த அன்னைக்கு அஞ்சாம் தேதியா? பாருங்க இவ்வளோ சின்ன உண்டு. ஏப்ரல் எங்களோட ஏரியா பாருங்க எல்லாரும். எங்களோட ஏரியா பாருங்க. அந்த காரணம் கொஞ்சம் நிற்க எங்களோட ஏரியா இன்னைக்கு சின்ன விழுந்து இவ்வளோ விழுந்துருக்கு இன்னைக்கு.
அதால பிரச்சனை, இதால வெளிநாடு.
என்ன செய்ய போகிறேன் இந்த ஆள் நடுவில் வைக்க அங்கே உள்ளே நிற்குது. ஓகே, வழியாக இருக்கணும் பாருங்க ஏரியாவை. ம் ஓகே, எங்கள் ஏரியா எப்படி சின்ன விழுதுண்டு என்ன கவரிதோ பாருங்க. அப்படி சின்ன விழுதுண்டு இதில் மிஸ் பண்ணிட்டேன். என்ன வந்து விழுந்த மலை மாதிரி. ஓகே, சின்ன வந்து விழுந்தது. அச்சுக்குட்டி ஸ்கூலுக்கு இறக்கிட்டாங்க. அதில் இந்த போகிற அச்சுக்குட்டி ஸ்கூலுக்கு. இதெல்லாம் அச்சுல ஸ்கூல் வந்து தூரத்தில் ரெண்டா அச்சுக்கு அங்கே காரை பாருங்க, இவ்வளோ பார்க் பண்ணி நம்ம நிற்கிறேன் லைனில். அதில் கொஞ்சம் தூரத்தில் இறக்கி விட்றாள். நடந்து போகிறாரு. ம் ஓகே, வேணாம்.
நேற்றைய வீடியோ இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன், ரெண்டே வீடியோ இதில் ஆட் பண்ணுறேன். ரெண்டு நாள் சினோ விழுந்ததால் ரெண்டு வீடியோ ஒன்றா சேர்த்து போடுறேன். நான் இந்த வீடியோ எடுத்ததுக்கு காரணம் வந்து இதோட சினோ இனி விழாது, மற்றது இனி அடுத்த வருஷம்தான். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு வர்றவங்களுக்கு எப்படிங்கிறது வாழ்க்கை, சினோ நாள் சினோ நாளில் எப்படி வேலைக்கு போகிறது வாரது, அதை பற்றி உங்களுக்கு தெரிய ஒன்று விருப்பமாக இருக்கும். அதெல்லாம் எந்த லைஃப் வந்து இப்படி தான் சொல்கிறத நான் காட்டுறேன். இதுதான் என்னோட டெய்லி லைஃப் வந்து அஞ்சு நாளும் நான் இப்படி தான் வேலைக்கு போ வாரது, பிள்ளைகளை கொண்டு இறக்குறது, அப்படி எல்லாமே இப்படி தான் பிஸியாக போய் கொண்டிருக்கும். இதில் வந்து மார்னிங் இருந்து பின்னேரம் மட்டும் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க முதல்ல முன் பக்கம் வீடியோவில். அதுக்கப்புறம் நடக்கிறது வீட்டில் நடக்கிறதெல்லாம் நான் இதில் எடுக்கலை. அதுக்கப்புறம் வீட்லேயும் பிஸியாக தான் போகும். என்ன பிள்ளைகள் சமையல் சாப்பாடு, இனி அடுத்த நாள் அப்படி கிளாஸ் கொண்டு வர்றது அப்படின்னு பிஸியாக தான் போகும். ஃபுல் பிஸி தான். நீங்கள் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு பிஸியாக தான் போகும் லைஃப். மற்ற வீக்கெண்ட்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.